உங்க வீட்டுல பழைய பொருள் ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எதுவா இருந்தாலும் சரி சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டிலுக்கு கட்டில் தான், பீரோவுக்கு பீரோ தான், டேபிளுக்கு டேபிள் தான் அப்படின்றது இல்ல. உங்க வீட்டுல ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எதுவா இருந்தாலும் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நியூ இயர்க்கோ பொங்கலுக்கோ ஆஃபருக்கோ கிடையாது வந்துட்டு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே நம்ம கிட்ட ஆஃபர் இருக்குதுன்னுட்டு நீங்க எதை வேணாலும் கேஷா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல பொருளைனாலும் வாங்கிக்கலாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன்னா அது எந்த நிலைமையில எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் உண்டு சார்.
உங்க வீட்டுக்கு ஒரு Furniture வாங்கணும், அந்த Furniture பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு கிராண்டா இருக்கணும், அது சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Corner Sofa இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு டீப்பா இருக்கலாம், இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெட்டா இருக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல மேனுஃபேக்சர்ட்டே வந்து எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்துருக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Kumbakonamல இருக்க சக்தி என்டர்பிரைஸ் தாங்க. இவங்க எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க, அதோட ப்ரைஸ் என்ன, எப்படியெல்லாம் அதை பார்த்து வாங்கணும், எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், நீங்க தண்ணியில தூக்கி போடுவீங்க உங்க சேரை, சோஃபாவை தண்ணியில தூக்கி போடுவீங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம், எந்த ஷோரூம்ல இருக்கோம், என்ன மாதிரியான இதெல்லாம் நம்ம வியூவர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் காமிக்க போறோங்க.
இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம கும்பகோணத்துலங்க. இந்த கும்பகோணம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு ஆன்மீகத்துக்கு ரொம்ப ஒரு பிரதானமான ஒரு விஷயம் வந்துட்டு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு பர்னிச்சர்ல இன்னைக்கு நம்ம என்ன அளவுக்கு கொடுக்குறோம், என்ன குவாலிட்டி கொடுக்குறோம், எந்த அளவுக்கு லைஃப் இருக்கும் அப்படின்றத இனிமேல் பார்க்க போறோம் வந்துட்டு. ஒவ்வொரு பொருளுக்கும் சொல்றேன் வந்துட்டு உங்களோட டவுட்டுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வாங்க,
சார் ஃபர்ஸ்டா என்ன காமிக்க போறோங்க?
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த பொருள் இருக்கோ, டைனிங் டேபிள் இருக்கோ, சோஃபா இருக்கோ, டீப்பா இருக்கோ, எது இருக்கோ இல்லையோ, ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒரு கட்டல் ஒண்ணு இருந்தாகணும் சார். அந்த மாதிரி கட்டல்ல வந்து இன்னைக்கு நம்ம சிங்கிள் கட்டில் கொடுக்குறோம். அந்த சிங்கிள் கட்டில் அப்படின்னாக்கா எல்லாருமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மூணுக்கு ஆறு கொடுப்பாங்க. ஆனா நம்மளோட ஃபேக்டரியில ஓனா தயாரிக்கிறதுனால மூணுக்கு ஆறே கால் கொடுக்குறோம். இந்த மூணுக்கு ஆறே காலோட காஸ்ட் என்ன அப்படின்னாக்கா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் இருக்கு சார். இருந்துட்டு எல்லாரும் என்ன செய்வாங்க வந்துட்டு அட்டை தூள், M D F, cardboard, compressor, imported, Malaysian note கொடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு கட்டில தான் நீங்க பாக்குறீங்க வந்துட்டு. இந்த கட்டில எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்றோம் சார். வந்துட்டு ஹாஸ்டலுக்காகட்டும், லாட்ஜுக்காகட்டும், கெஸ்ட் ஹவுஸ்க்காகட்டும், எதுக்குனாலும் எனி டைம் எங்ககிட்ட நாற்பது கட்டில் ஐம்பது கட்டில் எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இதுல நீங்க வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் வேணும் அப்படின்னாக்கா ஆய் சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட கா ஃபுல் அண்ட் ஃபுல் Furniture எல்லாத்தையுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டில் பாத்தீங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுக்கு நா நாலு கட்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்துக்கு பத்து இடமாகட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, உருண்டு பிறண்டு படுக்கணும், நல்லா வசதியா இருக்கணும் அப்படின்னும் போது இந்த கட்டில க- கண்டிப்பா சூஸ் பண்ணலாம் வந்துட்டு. இதனோட சைஸ் என்னன்னாக்கா நாலுக்கு ஆறே கால். நாலுக்கு ஆறே கால்ன்றது ரெண்டு பேர் தாராளமா படுக்கிற கட்டில். இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன ரேட் அப்படின்னாக்கா எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க சார், சைஸை சொல்றீங்க, குவாலிட்டியை சொல்றீங்க, லைஃபை சொல்றீங்க, ரேட்டை சொல்லுங்க அப்படின்றீங்க. ரேட்டு ஒன்பதாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் என்ன வேணும், டிசைன்ஸ் என்ன மாதிரி டிசைன்ஸ் கேக்குறீங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணி தரலாங்க. ஆனா எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையினால செய்யப்பட்ட கட்டில தாங்க கொடுக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு நம்ம இந்த ஓன் மேனுஃபேக்சரிங்க ஒரு முப்பத்தி ஏழு வருஷமா இதை நடத்துறதுனால எந்த இடத்துலயும் வந்து மிக்சிங் பண்றது இல்ல. பாலிஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க என்ன சாய்ஸ்ல கேக்குறீங்க, வால்நட் கேக்குறீங்களா, டார்க்கா கேக்குறீங்களா, லைட்டா கேக்குறீங்களா, நேச்சுரல் கேக்குறீங்களா, என்ன மாதிரி நீங்க பாலிஷ் கேக்குறீங்களா அந்த மாதிரி பாலிஷை கட்டாயமான முறையில நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு கட்டிலுங்க வந்துட்டு அந்த தாய் வீட்டு சீதனம் தாய் மாமன் சீரு அப்படின்னும் போது நம்ம கொடுக்குற சீர்வரிசைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஹைலைட்டா இருக்கணும். அந்த ஹைலைட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நிலாம்பூர்னால நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு கட்டிலுங்க. இதனுடைய சைஸ் என்ன அப்படின்னாக்கா அஞ்சுக்கு ஆரைகால். இந்த அஞ்சுக்கு ஆரைகால் கட்டல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு பத்து வயசு குழந்தை ரெண்டு மூணு பேர் தாராளமா படுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்யாணத்துல நீங்க கொண்டுட்டு போய் வச்சாலுமே பேர் சொல்ற அளவுக்கு இருக்குங்க. வந்துட்டு இதனோட காஸ்ட் என்ன இருக்கும், என்னடா இது இவ்வளவு பில்டப் கொடுக்குறாரு, இதனுடைய காஸ்ட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா பதினாறாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. நீங்க பாக்குற கடலுக்கு எதுக்குமே பாலிஷ் பண்ணலைங்க. நீங்க என்ன சாய்ஸ்ல கேக்குறீங்களோ பாலிஷா அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைமாட்டுல இந்த மாதிரி டிசைன்ல பொண்ணு மாப்பிள்ளையோட இன்சல் வேணும், அப்பா அம்மா இன்சல் வேணும், இல்ல வேற எனக்கு ஃபிளவர் வேணும், அனிமல்ஸ் வேணும், எதை கேட்டீங்கனாலும் கட்டாயம் செஞ்சு தரலாம். அதுக்கு இருபத்தஞ்சு நாள் டைம் கொடுத்துருங்க கஸ்டமைஸ். அதுக்கு என்ன சார் காஸ்ட் ஆகும் அப்படின்னாக்கா எந்த காஸ்ட்டும் வாங்குறது இல்லைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு காரைகள் பார்த்தா அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கணும், எனக்கு நல்ல ஒரு ஃபேன்சியான ஒரு கட்டில் வேணும், வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்து ரூம் இருக்கு, பன்னெண்டுக்கு பத்து ரூம் இருக்கு அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டில சப்ஜெக்ஷன் பண்ணலாங்க. என்ன விஷயம் அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டதுங்க. இதுல டிசைன்ஸ் எதுவும் உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். இதனுடைய சைஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா அஞ்சு காரைக்காலுங்க. காஸ்ட் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. அஞ்சு காரைகள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிஷ் என்ன கலர்ல நீங்க கேட்கறீங்களோ கொடுக்கலாங்க வந்துக்கிட்டு. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இதுல டிசைன்ஸ் கஸ்டமைஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட டிசைன்ஸை எனக்கு மேப் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு எந்த சார்ஜஸும் நாங்க பண்றது இல்லை.
சரிங்க, பழசு நம்ம வீட்டில் இருக்குமே ஆல்ரெடி,
ஆஹ் நல்ல விஷயம், அருமையா கேட்டீங்க வந்துட்டு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்க வீட்டுல பழைய பொருள் ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எதுவா இருந்தாலும் சரி சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டிலுக்கு கட்டில் தான், பீரோவுக்கு பீரோ தான், டேபிளுக்கு டேபிள் தான் அப்படின்றது இல்ல. உங்க வீட்டுல ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எதுவா இருந்தாலும் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நியூ இயர்க்கோ பொங்கலுக்கோ ஆஃபருக்கோ கிடையாது வந்துட்டு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே நம்ம கிட்ட ஆஃபர் இருக்குதுன்னுட்டு நீங்க எதை வேணாலும் கேஷா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல பொருளைனாலும் வாங்கிக்கலாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எந்த நிலைமையில எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் உண்டு சார்.
பழைய கட்டிலுக்கு புதுசு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர்றீங்க.
கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரோம் சார். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பொண்ணுக்கு கல்யாணம் பிரம்மாண்டமா பண்றோம் சார். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் வீட்டு சீதனம் அப்படின்றது சொல்ல சொல்ற மாதிரி பேர் சொல்ற மாதிரி எனக்கு ஒரு கட்டில் வேணும், நல்ல ஒரு ஆர்டர் கட்டில் சார், எனக்கு ஒரு செட்டிநாடு டிசைன் போட்ட கட்டில் வேணும் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலாம்பூர் தேக்கு அந்த தேக்கு இந்த தேக்குலாம் வேண்டாம் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு பர்மா தேக்குனால ஒரு கட்டில் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டில் எடுக்கலாங்க. இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயும் பார்க்க முடியாது வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறீங்க அப்படின்னாக்கா ரெண்டு இடத்துல மட்டும் தான் பார்க்கலாம். ஒண்ணு சினிமா அன்பைவால பார்க்கலாம், இல்ல அப்படின்னாக்கா சின்ன கவுண்டர்ல பார்க்கலாம். அந்த மாதிரி கட்டில் தாங்க இந்த கட்டில் இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மரத்தினால செய்யப்பட்டது. ஒரு கஸ்டமைஸ் ஆர்டர்னால இந்த செஞ்சிருக்கிறோம் வந்துட்டு. இதனுடைய ரேட் வந்து அப்படின்னாக்கா என்ன ரேட் அப்படின்னாக்கா இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தவுட் பெட்டு கொடுக்குறோம். எல்லாமே நில நிலாம்பூர் தேக்கு கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் பர்மா தேக்குனால கொடுக்குறோங்க வந்துட்டு. காலு சட்டம் கிட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடைசல்ல வந்து வந்துட்டு இதோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரும். பாலிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க இந்த கலர்ல டார்க்கா கேட்டிருக்காங்க. நீங்க என்ன கலர்ல கேட்டீங்கனாலும் உங்களுக்கு பாலிஸை பண்ணி கொடுக்கலாம். ஆனா இந்த கட்டிலுக்கு எனக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பூ மாதிரி ரவுண்டு பூ மாதிரி வச்சிருக்கிற இடத்தாண்ட உங்களுக்கு ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளையோட இன்ஷியல் வேணும் அப்படின்னாலும் நம்ம போட்டு கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுக்கு ஆறு கால் இந்த கட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட கட்டில். மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி ஸ்டோரேஜ் மாதிரி ஒன்று வரும் வந்துட்டு. அதுல நீங்க செல்போனு, மணி பர்ஸு, ரிமோட்டு எதுனாலும் நீங்க வச்சுக்கலாம். இதோட சைஸ் வந்து ஆறுக்கு ஆறே கால். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணாயிரம் ரூபாயில இருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுக்கு இடத்த அடைக்கிறது, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க வந்துட்டு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வார்னிஷ் பண்ணா போதும். இப்போ நீங்க வார்னிஷ் பண்ணாம இருக்கு. இதுல என்ன கலர் கேட்குறீங்களோ வார்னிஷ் பண்ணி கொடுக்கலாம்.
சார் பார்க்க பிரம்மாண்டமா இருக்குது, இது என்னங்க?
ஆமா சார், இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகுபலி சார். இந்த பாகுபலி கட்டலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாசத்துக்கு அஞ்சு கட்டல இருந்து பத்து கட்டல் வரைக்கும் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் வந்துட்டு. கஸ்டமைஸ்ன்னும் போது இதுல என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும், என்ன அனிமல்ஸ் வேணுமா, ஃப்ளவர்ஸ் வேணுமா, இல்ல இன்ஷியல் போடணுமா, என்னன்னாலும் போட்டு தரலாம் சார். இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு அடி வரும் சார். அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டது. இதெல்லாம் இன்னைக்கு செய்யறதுக்கு ஆட்களோ யாருமே கிடையாது சார். என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து மரத்தை கொடுத்தாலுமே கார்பெண்டருங்க செய்ய முடியலன்னு சொல்லி உதறி போறாங்க வந்துட்டு. அந்த மாதிரி காலகட்டத்துல இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தினால செய்யப்பட்ட பொருள். இது ஃபர்ஸ்ட் கோட்டு மட்டும் தான் பாலிஷ் பண்ணியிருக்கு. இதுல என்ன மாதிரி நீங்க பாலிஷ் கேட்டாலும் உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் சார். எல்லாமே full and full fifty years life வரக்கூடியது. கீழே படுக்கிற இடம் மட்டும் பிளைவுட் போடுவோம் சார். இன்னைக்கு ஒரு கட்டிலுக்கு பக்கத்துல ஒரு கட்டில சேர்த்து போடணும், பசங்களுக்கு ஒரு கட்டில் வாங்கணும், ஒரு சின்ன ரூம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாட்டிக்கு அம்மா அப்பாவுக்கு இந்த மாதிரி க அப்படின்னும் போது சார் ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும், ஆனால் குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு திவான் நீங்க வாங்கலாம்னுட்டு. இந்த திவான் நீங்க வெளியே அப்படி வாங்குனீங்க அப்படின்னாக்கா பத்தாயிரம் ரூபாயில இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. ஆனா எங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் வந்துட்டு. இந்த திவானோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா ரெண்டரைக்கு ஆறு சார் வந்துட்டு. இது இது ஹாஸ்டலுக்காகட்டும் இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்க்காகட்டும் எதுக்குனாலும் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இருபது செட்டு இருபத்தஞ்சு செட்டு கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
வெறும் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டீங்க
ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பாலிசி கீலிசி எல்லாமே நீங்க கேட்குற மாதிரி இருக்கும். கடைசல் கால் தாங்க, நாலுக்கு நாலு கால் போட்டு செஞ்சு கொடுக்குறோம்.
சார். இப்போ கட்டிலாம் கொடுத்துட்றீங்க, பெட்டு வேணுமே.
ஆமாம் சார், இன்னைக்கு பெட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் நீங்கள் வேணாலும் சரி நம்மகிட்ட எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காரைகள், நாலு காரைகள், அஞ்சு காரைகள், ஆறு காரைகள், என்ன சைஸ்னாலும் திவானுக்காகட்டும் எல்லாமே கொடுக்குறோம் வந்துட்டு. பெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு இன்ச்சு பெட்டு ஸ்ப்ரிங் மேட்ரஸ். நீங்கள் அஞ்சு காரைகளோட பெட் நீங்கள் வெளியே வாங்க போனீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வாங்குவாங்க. நாங்கள் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இல்லை எனக்கு பெட்டு மட்டும் வேணும் அப்படின்னாக்கா பெட்டு மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை கட்டோட சேர்த்து வேணும் அப்படின்னாக்கா கட்டிலும் பெட்டும் கூட நம்ம கொடுக்குறோம் வந்துட்டு. இதுல என்ன கலர் என்ன மாதிரி பெட்டு வேணும், குஷன் வேணுமா, ஃபோம் வேணுமா, காயர் வேணுமா, எதுனாலும் சரிங்க.
பெட்டு பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒரு டெமோ வச்சிருக்கோம். எங்களுக்கு குடோன் இன்னொரு இடத்துல இருக்கு, அதுல உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே காமிச்சிருவோம் வந்துட்டு. இன்னைக்கு மிடில் கிளாஸ் ஆகட்டும் ஹை கிளாஸ் ஆகட்டும் யாரா இருந்தாலும் சரிங்க வந்துட்டு இவங்க தான் உட்காரணும் டைனிங் டேபிள்ல, அவங்க தான் உட்காரணும் அப்படின்ற ஒரு பாகுபாடே இல்லைங்க. என்ன அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமைஸ் செஞ்சு தரோம் வந்துட்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாலு சேர் ஒரு டேபிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓவல் வேணும்னா ஓவல், ரெக்டாங்கிள் வேணா ரெக்டாங்கிள்ங்க, எது எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் வந்துட்டு. இதுல டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா சேரோட டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இதுல நாலு சேர் ஒரு டேபிள் என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு இல்லைங்க ஏழு வருஷமா பாத்தீங்கன்னாக்கா ரேட்டை ஏத்தாம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம் வந்துட்டு. இதுல இன்னும் பாலிஷ் வந்து பாத்தீங்கன்னாக்கா டார்க்கா வேணாலும் லைட்டா வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் வந்துட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்கார்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஹை பேக் வரும். இந்த ஹை பேக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா three star hotel, five star hotel இந்த மாதிரி இதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்கார்றதுக்கு கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது உட்காந்தோம் அப்படின்னாக்கா ஒரு கெத்து இருக்கும். அது மட்டும் இல்லைங்க ஒரு ரிலீஃப் இருக்கும் வந்துட்டு. வெரி வெரி கம்ஃபர்டா இருக்குங்க வந்துட்டு. இந்த டைனிங் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுடைய முதுகு எலும்பு எந்த அளவுக்கு பெண்ட் வருதோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னாக்கா இதுல முப்பத்தி ஏழு வருஷமா பாரம்பரியமா ரெண்டு மூணு தலைமுறைகளா நம்ம இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் ஒவ்வொரு ஃபால்ட்டையும் மனசுல வச்சு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறோங்க. இதுல ஓவல் வேணாலும் எடுத்துக்கலாம், ரெக்டாங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெக்டாங்கிளுக்கு கீழே காலை பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மரத்துல தாங்க கொடுக்குறோம். மரத்தை எந்த இடத்துலயுமே குறையாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மர வேலைப்பாடுகள் எதுவுமே குறையில்லைங்க வந்துட்டு. எல்லாமே இது வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரக்கூடிய ஒரு பொருளை தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடு ஒரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபாயில வீடு கட்டியிருக்கோம் சார். எனக்கு சீப் அண்ட் பெஸ்டா வேண்டாம் சார், இன்னும் நல்ல குவாலிட்டியாகவும் ராயல் லுக்கா இருக்கணும் சார். எனக்கு டைனிங் டேபிள் வீட்டுல கொண்டுட்டு வந்து போட்டோம் அப்படின்னாக்கா எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க சார் அப்படின்னு இந்த மாதிரி டைனிங் டேபிள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைனிங் டேபிள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாலு பேர் சேர் போட்டுக்கலாம், ஆறு பேர் சேரும் போட்டுக்கலாங்கன்னுட்டு. இதனுடைய காஸ்ட் என்ன அப்படின்னாக்கா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம். இதனுடைய கண்ணாடி திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே கடைங்களுக்கு டோருங்களுக்கு எல்லாம் போடுவாங்க, அந்த திக்னஸ்ல தாங்க கண்ணாடி போறோம். டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டு உங்களுக்கு பிளைன் கிளாஸ்னாலும் பிளைன் கிளாஸ், கூலிங் கிளாஸ்னாலும் கூலிங் கிளாஸ் போட்டு தரலாம்னுட்டு. சேரு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துல தான் கொடுக்குறோம் வந்துட்டு. மரத்துக்கு எந்த இடத்துலயுமே குறை இல்லாம மரம்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹெவியான வெயிட்ல போட்டு கொடுக்குறாங்க. கால் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூணுக்கு மூணு கால் போட்டு உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கஸ்டமைஸையும் நாங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோங்க வந்துட்டு. இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க வந்துட்டு யார் ஒருத்தருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து லைஃப் கேரண்டி வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அப்படி இல்லைங்க, ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வருங்க வந்துட்டு, ஒன் இயர் கேரண்டி தரோம் வந்துட்டு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா செக்குடுன்னு சொல்லுவோம் வந்துட்டு. இதெல்லாம் செக்குடு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா செஸ் விளையாட்டு விளையாடுறாங்க இல்லைங்களா, அந்த இதை மையமா வச்சு அதே மாடலுக்கு அதே பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா செக்குடு வச்சு போடுறோம் வந்துட்டு. இதெல்லாம் நீங்க கஸ்டமைஸ் எப்படி கொடுத்தீங்கனாலும் நம்ம செஞ்சு தரலாம். இது எதுவுமே பாக்குற பொருட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பாலிஷ் இல்லாம தான் இருக்கு. நீங்க என்ன கலர்ல உங்களுக்குன்னு ஒரு வீட்டுல இந்த கலர் பாலிஷ் போடணும், இந்த கலர்ல வாங்கியாரணும் அப்படின்னு நீங்க ஒரு கனவோட வருவீங்க. ஆனா மத்த கடைகள்ல போட்டு வச்சிருப்பாங்க. நம்மகிட்ட உங்களுக்கு என்ன சாய்ஸோ அதை தான் நாங்க போட்டு கொடுப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வயசானவங்க தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உட்கார கொள்ள ரொம்ப சிரமமா இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குஷன்ல தாழ்வா உட்கார முடியல, உட்காந்தா சடார்னு எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா இந்த மாதிரி கார்டன் சேர் கொடுக்குறாங்க. இந்த கார்டன் சேர்லாம் வந்து வெளியே எடுத்தீங்க அப்படின்னாக்கா பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நாங்க வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல டிசைன்ஸ் நீங்க என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்டீங்கன்னாலும் பண்ணி தரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் தாராளமா உட்காரலாங்க. இது வெயில்ல போட்டிருந்தாலும் மழையில போட்டிருந்தாலும் எதுவுமே ஒன்றும் ஆகாதுங்க. இது கார்டனுக்காகட்டும், கடைங்களுக்காகட்டும், டிரான்ஸ்போர்ட்டுக்காகட்டும், எதுக்குனாலும் நீங்க பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்கார்றதுக்கு, சாயறதுக்கு, படுக்கிறதுக்கு எல்லாமே இருக்கு சார். ஆனா வீடான வீட்டுல ஒரு டீப்பா வேணும் சார் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த டீப்பாவை சப்ஜெக்ஷன் பண்ணலாங்க. வந்துட்டு என்ன அப்படின்னாக்கா இதுல ஏறி நின்னா அஞ்சு பேர் ஏறி நிக்கலாங்க, உட்காந்தா நாலு பேர் உட்காரலாம். உட்காந்து தலைவாழையில போட்டு உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரெண்டு பேர் தாராளமா தாராளமா சாப்பிடலாங்க. உங்களுக்கு வந்து டீப்பான்றது டீப்பாவை மட்டும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ஃபிஷ் டேங்க் வைக்கிறதாகட்டும், அரிசி மூட்டை வைக்கிறதாகட்டும், கிச்சன்ல கிரைண்டர் வைக்கிறது, மிக்சி வைக்கிறது, எல்லா பர்பஸ்க்குமே நீங்க பண்ணிக்கலாம் வந்துட்டு. இதனுடைய காஸ்ட் வந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வருதுங்க வந்துட்டு. இல்லை எனக்கு இன்னும் ரொம்ப ஹைஜீனிக்கா வேணுங்க, இதுல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப் மாடலா இருக்கணும், யார் வீட்லயும் இல்லாத சோ டீப்பா நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நல்லா வந்து உங்களுக்கு மூன்றரைக்கு ரெண்டு கொடுக்குறாங்க வந்துட்டு. இந்த மூன்றரைக்கு ரெண்டு டீப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யறதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட ஆட்களை அடிச்சுக்க முடியாதுங்க. என்னன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்க போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறவங்க. இதனுடைய லைஃப் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரக்கூடியது தான் வந்துட்டு. இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேப்பர் வைக்கிறது, கப்பு வைக்கிறது, எதுனாலும் நீங்க பர்பஸ் பண்ணிக்கலாம் வந்துட்டு. இந்த மாதிரி டீப்பாக்கள்லாம் நீங்க பெரிய பெரிய ஷோரூமு கடைகள்ல போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வாங்கிடுவாங்க மாடலிங் டீப்பா அப்படின்னு சொல்லி. நம்ம இது ஓனா செய்யறதுனால பட்ஜெட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப லாபங்களை ரொம்ப கம்மியா வாங்கிட்டு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு ஒரு ஹைஜீனிக்கான ஒரு Sofa Set வாங்கணும், வீட்டுக்கு வந்து லக்ஸரிஸா இருக்கணும், அது லாங் லைஃப் இருக்கணும், நல்ல பாலிஷ் குவாலிட்டியா இருக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்திலேயே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த த்ரீ பெஸ்ட் சோஃபாவை எடுத்துக்கலாங்க. வித்தவுட் குஷனோட சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு பதினேழாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதுல என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா five five by five leg போட்டு ஃபைவ் இன்ச்சஸ்ல ஹேண்டில் கொடுத்து இன்னைக்கு செய்யறதுக்கு ஆட்கள் இல்லைங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிக்சர்ஸ் வந்து என்ன மாதிரி நீங்க பிக்சர்ஸ் கேட்கறீங்க, அனிமல்ஸ் கேட்கறீங்க, ஃபிளவர் கேட்கறீங்க, இல்ல பொண்ணு மாப்பிள்ளையோட இன்ஷியல் கேட்கறீங்களா, எதை வேணாலும் நம்ம போட்டு தரலாங்க. டிசைன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏராளமான டிசைன்ஸ் இருக்குதுங்க. எங்ககிட்ட வீட்டுக்கு வாங்கி போட்டீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு உங்க பிள்ளை குட்டிகளுக்கு அஞ்சு பவுன் நகையை வாங்குறதாகட்டும், அரை கிரவுண்ட் இடத்த வாங்குறதாகட்டும், அதெல்லாம் காட்டிலும் இன்னைக்கு ஒரு டாப்பான ஒரு Furniture கொடுக்கணும்னு அப்படி வாங்கி வச்சோம் அப்படின்னாக்கா அவங்களோட ஜென்ரேஷன் நாளைக்கு வரலாறு சொல்ற அளவுக்கு இருக்குங்க வந்துட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு விஷயமா இருக்கும் வந்துட்டு. இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபிளவருங்க. இது எல்லாமே த்ரீ டி கார்விங்ல செய்யறோம் வந்துட்டு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபிளவர் பாட்டு கொடுக்குறோம் வந்துட்டு. ஒரு சோஃபா செட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஹேண்டில் கொடுக்குறோம். இந்த சோஃபா செட்ல பாத்தீங்கன்னாக்கா பெண்ட் ஹேண்டில் கொடுக்குறாங்க. இது நீங்க என்ன மாதிரி சோஃபா செட்டுனாலும் எனி டைம் நாற்பது செட்டு ஐம்பது செட்டு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா பெரிய பெரிய கடைகள்ல காசை காஸ்ட் அதிகமா வாங்குவாங்களே கண்டி நல்ல குவாலிட்டியான குஷன் கிடைக்குமா அப்படின்னாக்கா அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஆனா நம்மகிட்ட அப்படி இல்லைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுடைய முதுகு எந்த அளவுக்கு பெண்டு இருக்கோ அந்த அளவுக்கு இதுலயும் பெண்டை கொடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரப்பர் ஃபோம்ங்க.
இந்த ரப்பர் ஃபோம்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக இடத்துங்கள்ல கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னாக்கா அதனுடைய காஸ்ட் அதிகங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரின்றதுனால இந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இதனோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன ஆனாலும் உங்களுக்கு அந்த எஃபெக்டோ அந்த ஒரு இதுவோ தின்னோ குறையவே குறையாது. இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இந்த கலர் தான் அந்த கலர் தான் அப்படின்றதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நீங்க என்ன மாதிரி கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ப்ரௌன் வேணும், வால்நட் வேணும், ரோஸ் கலர் வேணும், செரி ரெட் வேணும், என்ன கலர்னாலும் நீங்க பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனா நல்ல குவாலிட்டிக்கு நம்மளோட ஃபேக்டரியில நீங்க வந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க நம்பி எடுத்துட்டு போகலாம். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாவும் எங்களோட ஃபேக்டரி இருக்கும். வாங்க, இன்னைக்கு வந்து வீடு பெருசா இருக்கு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் வீட்லயுமே இல்லாத Sofa Set எங்க வீட்டுல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த கேரளா Corner Sofa சூஸ் பண்ணலாங்க வந்துட்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுல எவ்வளவு எத்தனை பேர் போட்டாலும் உங்களுக்கு இடத்தையே அடைக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இந்த சோஃபால உக்காந்தோம் அப்படின்னாக்கா ஒரு ராயல் லுக் வருங்க வந்துட்டு. அது இந்த சோஃபால உட்காந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரளா ஸ்டைல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சோஃபானாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா த்ரீ பிளஸ் டூ தான் கிடைக்கும். ஆனா இன்னைக்கு வந்து சிக்ஸ் சீட்டர்ல கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாச்சுவோ இல்ல பேப்பரோ ரிமோட்டோ எதுனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அதுல நீங்க என்ன கலரை சூஸ் பண்றீங்களோ அந்த கலரை நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க. இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது. இந்த டீப்பா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கணும். இதுல கிளாஸ் வந்து வந்துட்டு இதுல உங்களுக்கு கூலிங் கிளாஸ் வேணுமா, பிளெயின் கிளாஸ் வேணுமா, எதனாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் வந்துட்டு. இது எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு என்ன ரேட் அப்படின்னாக்கா வெளியே கடைகள்ல வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவாங்க. நாங்க வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஏன் அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்ன்றதுனால இந்த பட்ஜெட்டு கொடுக்குறோம். இன்னைக்கு சீர்வரிசை அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சீர்வரிசையில நகையை கொடுக்குறீங்களோ, பணத்தை கொடுக்குறீங்களோ, உங்க காரை கொடுக்குறீங்களோ, பைக்கை கொடுக்குறீங்களோ, ஆனா இன்னைக்கு சீர்வரிசைனாலுமே ஃபர்னிச்சர்ன்றது கட்டாயமா வேணும். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமா இன்னைக்கு சீர்வரிசைகளை மரத்தினால கொடுத்து பழக்கம் பண்ணியாச்சு. அந்த பழக்கங்கள் இன்னைக்கும் வாழடி வாழையா வளர்ந்துட்டு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி பீரோக்களை நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி பீரோக்கள் நீங்க எங்க வாங்க போனீங்க அப்படின்னாலும் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அறுபதாயிரம் ரூபாய் கிட்டக்க வாங்குறாங்க. அதுல என்ன குவாலிட்டி இருக்கா அப்படின்னாக்கா அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயங்க. அந்த ஒரு குவாலிட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சக்தி என்டர்பிரைசஸை இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்குமே அடிச்சுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு மர பீரோ தாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டபுள் டோர் ஆகட்டும், ட்ரிபிள் டோர் ஆகட்டும், எல்லாமே நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்குதுங்க. வந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்கு. என்னங்க நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு பொருளை தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து என்ன ரேட்டு சார் எல்லாம் சொல்றீங்க, ஆனா ரேட்டை சொல்லியா அப்படின்னு நீங்க கேட்கவே வேண்டியதில்லை. எண்டுல வந்து ரேட்டை சொல்லிட்டோம். என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு டபுள் டோர் ஆகட்டும், ட்ரிபிள் டோர் ஆகட்டும், ஃபோர் டோர் ஆகட்டும், இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலு டோர் போட்டுக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன் சார் இதுல நாலு டோரா போட்டீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர் இவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு செக்ஷன் வாரியா கொடுத்துடலாங்க. இது நீ எடுத்துக்கோ, இது அவன் எடுத்துக்கிட்டோம், அடிச்சுக்காதீங்க, சண்டை பாம்பு போட்டுக்காதீங்க, உன் பொருளை காணா என் பொருளை காணா அப்படின்னு சொல்லாத ரேஞ்சுக்கு இந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னன்னா டபுள் டோர் பீரோ இருபத்தாறாயிரம், ட்ரிபிள் டோர் பீரோ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதுல உங்களோட இன்ஷியல் வேணும், பேர் வேணும் அப்படின்னாக்கா எல்லாமே போட்டு கொடுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாலிஷ் பண்ணாம இருக்கு. இது ஒரு கோட்டு பாலிஷ் மட்டும் கொடுத்துருக்குறங்க. இன்னைக்கு கல்யாண மண்டபத்துல கொண்டுட்டு போய் வச்சோம் அப்படின்னாக்கா மாப்பிள்ளை எங்கடா வாங்கின நல்ல பொருள் அப்படின்னு சொல்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இல்ல எனக்கு ரொம்ப பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா வேணும், எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டபுள் டோர்ல இன்னைக்கு உடன் பீரோ வேண்டாம், எனக்கு வார்ட்ரூப் வேணும் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க டபுள் டோர். அது டபுள் டோர்னா ஏ கிரேடு தான். எல்லாரும் எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இப்படி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்க கொடுக்கறது ஏ கிரேட் போட்டு கொடுக்குறோம். இது எல்லாமே கேரண்டி வாரண்டியான ஒரு பொருள் தாங்க. இதுல கலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நீங்க என்ன மாதிரி கலர்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ட்ரிபிள் டோர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ட்ரிபிள் டோர் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலும் சென்டர்ல கண்ணாடி வேணும், கண்ணாடி வேண்டாம் அப்படின்னாக்கா கண்ணாடி இல்லாமலும் நம்ம கொடுக்கலாம்னுட்டு நீங்க என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸை நாங்க பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு நேயர்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மரத்தை நேசிங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில மரம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு பிரதானம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம நேசிச்சா தான் மரம் நம்மளை நேசிக்கும். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு நம்ம இல்லாம மரம் வாழும், ஆனா மரம் இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படின்றதான் நல்ல ஒரு உண்மை. அது மட்டும் இல்லை இருந்துகிட்டு நீ வர ஜென்ரேஷனுக்கு மரம்னா என்னன்னு தெரியாம போயிடக்கூடாது. அதனால இந்த விஷயங்களை சொல்றோம். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எங்களோட மரத்துல தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பன்னெண்டு குடும்பங்கள் நம்ம கிட்ட இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க, ஃபர்னிச்சர் செய்யறாங்க. அன்றாட வாழ்க்கை அவங்களுடைய நிலைமைகள் இன்னும் பல விஷயமா மாறணும் அப்படின்னாக்கா அது என் கையில கிடையாது, இந்த ஃபர்னிச்சரை வாங்குற உங்க கையில தான் இருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு, இதை லைக் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Thank you.